இன்றைய பஞ்சாங்கம்.
இன்று ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி வியாழக்கிழமை, விஸ்வாவசு வருடம் தை மாதம் முதல் நாள். இன்று சித்த யோகத்துடன் கூடிய கரிநாள், தைப்பொங்கல் திருநாள், முன்பனி காலம்.
இன்று முதல் உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம். அதாவது சூரியன் தெற்கிலிருந்து வடக்கு திசை நோக்கி நகரும் ஆறு மாதம். இதை தேவர்களின் பகல் பொழுது துவங்கும் புண்ணிய காலம் என்கின்றன புராணங்கள்.
இனி இன்றைய நாளைப் பற்றி பார்ப்போம்.
நல்ல நேரம்.
காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. மாலை பனிரெண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை.
கௌரி நல்ல நேரம்.
மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை.
ராகுகாலம்.
மாலை ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை.
யமகண்டம்.
காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை.
குளிகை.
காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை.
சூலம்.
தெற்கு திசை. பரிகாரம் தைலம்.
பிறை.
தேய்பிறை.
நாள்.
சமநோக்கு நாள்.
திதி.
இன்று இரவு ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணி வரை துவாதசி, அதன் பின்னர் திரையோதசி.
நட்சத்திரம்.
இன்று அதிகாலை நான்கு ஐம்பத்தி ஐந்து மணி வரை அனுஷம், அதன் பின்னர் கேட்டை.
சந்திராஷ்டமம்.
கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு
சூரிய உதயம்.
காலை ஆறு முப்பத்தி நான்கு மணி.
பொங்கல் வைக்க நல்ல நேரம்.
காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை.
கோயில் விழா.
இன்று மதுரை மீனாட்சியம்மன் திருக்கோயிலில் கல் யானைக்கு கரும்பு கொடுத்தருளிய காட்சி நடைபெறும்.
மீண்டும் நாளை சந்திப்போம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.
இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.